KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். கடந்த இரண்டு நாளாக ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அதில் வந்து ஒரு பொறியாளர் இன்ஜினியர் ஒரு ஆங்கில மருத்துவர் கூறிய தகவலை அந்த வீடியோவில் பரப்பி வருகிறார். அவர் என்ன சொல்கிறான்னு சொல்லி ஒரு சாராம்சத்தை உங்களுக்கு தர்றேன். தான் குளுக்கோமீட்டரில் தன்னுடைய பிளட் சுகரை பார்த்தேன். அது ஆரம்பத்தில் வந்து ஒன் டுவெண்ட்டி காட்டுச்சு. குளுக்கோஸை ஆட் பண்ண அதில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு. கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ரக்டோஸை ஆட் பண்ணும்போது நூற்றி ஒன்பதாக குறைஞ்சிச்சு. இதுலேருந்து ஃப்ரக்டோஸ் உள்ள பழங்கள் எது சாப்பிட்டாலும் Diabetes-ஐ வந்து க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒன்று. ரெண்டாவதா, ஒரு கையில் சுகர் பார்க்கும்போது அது ஒரு வேலையை காட்டுது, இந்த கையில் சுகர் பார்க்கும்போது இது இன்னொரு வேலையை காட்டுது. அதனால் டாக்டர் வந்து இப்படி வேறியாகிற சுகர் வேலையை வச்சு ஒரு வேலையை வச்சு டயபெட்டிக்கின் பேஷண்ட்டை முத்திரை குத்தி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இது தவறுன்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டு கருத்தையும் நான் உள்வாங்கிட்டு இதுக்கு விளக்கத்தை தர்றேன். நான் டாக்டர் முகமது கிசார். KidsDr YouTube channel subscribe செய்யுங்கள், இதை பிறருக்கும் பா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பொதுவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்த டெஸ்ட் பண்ணுறது வந்து ஒன்று கேப்லரி பிளட், வீனஸ் பிளட்னு சொல்லுவாங்க, இன்னொன்று கேப்லரி பிளட். வீனஸ் பிளட்டுங்கிறது நம்ம லேபில் போய் இந்த வெயினில் எடுக்கிற டெஸ்ட்டு. இது பிளட் சுகர்னு ப்ராடாக சொன்னாலும் பிளட் சுகருங்கிறது வந்து பிளட்டில் உள்ள குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் அண்ட் கேலக்டோஸ் இந்த மூணையும் சேர்த்து கண்டுபிடிக்கக்கூடியது. இதுக்கு பேர் தான் பிளட் சுகர். நம்ம வீனஸ் பிளட் லேபில் போய் வீனஸ் வெயினில் பிளட் எடுத்து பார்க்கும்போது அது இந்த மூணு சுகரையும் குளுக்கோஸ், கேலக்டோஸ், ஃப்ரக்டோஸ் மூணையும் சேர்த்து கூட்டி பிளட் சுகராக காட்டும். ஆனால் நம்ம குளுக்கோமீட்டரை வச்சு கேப்லரி பிளட் நக விரலில் குத்தி எடுத்து பார்க்கும்போது அது குளுக்கோஸை மட்டும் தான் மெஷர் பண்ணுமே ஒழிய ஃப்ரக்டோஸையும் கேலக்டோஸையும் மெஷர் பண்ணாது. காரணம், குளுக்கோமீட்டர் வந்து நம்ம சிம்பிளாக வீட்டில் ஈஸியாக பக்கத்தில் வச்சுருக்காங்க. அந்த குளுக்கோமீட்டர் ஸ்ட்ரிப்பில் வந்து குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் இந்த என்சைம் வந்து இம்ப்ரெக்னேட் பண்ணி பண்ணியிருக்கோம். அது குளுக்கோஸை மட்டும் தான் பிக் பண்ணும். அது பிளட் சுகர் நம்ம சொன்னாலும் அது பிளட் குளுக்கோஸ் தான். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும். இதை வச்சுட்டு இவர் சொன்ன கருத்துக்கு போவோம். தன்னுடைய பிளட்டை டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து அவருக்கு ஒன் டுவெண்ட்டின்னு காட்டிருக்குது. அப்புறம் குளுக்கோஸ் ஆட் பண்ணுன்னு சொல்கிறாரு, ஐநூறுக்கு மேலே போய்க்குன்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஃப்ரக்டோஸ் ஆட் பண்ண நூற்றி ஒம்பது காட்டுன்னு சொல்கிறாரு. இதே தவறானது. குளுக்கோமீட்டர் வந்து குளுக்கோஸ் சொல்யூஷனை ஊற்றினாலோ அல்லது ஃப்ரக்டோஸ் சொல்யூஷனை ஊற்றினாலோ அதை வந்து டிடெக்ட் பண்ணவே பண்ணாது. காரணம், அது பிளட்டில் உள்ள பிளட்டில் உள்ள குளுக்கோஸை மட்டும் தான் பிக்கப் பண்ணும். அதோடைய டெக்னாலஜி அப்படி தான். அந்த டெக்னாலஜியை பற்றி விரிவாக ரெண்டு வீடியோ பார்த்து அதை பாருங்கள். ஸோ இது அவர் சொல்கிற இந்த இதே ஒரு தவறான விஷயம். ஒரு வாதத்திற்காக வேண்டி அவர் சொல்கிறது கரெக்டுன்னு வச்சுக்கினாலும் அவர் சொல்கிற விஷயம் வந்து ஆச்சரியப்படுத்துக்கு இல்லை. சுகர் பார்த்துருக்காரு, ஒன் டுவெண்ட்டி காட்டிருக்குது, குளுக்கோஸை சேர்த்துருக்காரு, அப்படி சேர்க்க முடியாது, அப்படி சேர்த்து ஃபைவ் மேலே போயிருக்குது. ஃப்ரக்டோஸை சேர்த்த உடனே வேல்யூ வந்து கூடையில் குறைஞ்சிருக்கு, நூற்றி இருபது நூற்றி ஒம்பது போயிருக்குது. கரெக்டு தான். ஏன்னா கேபிலரி பிளட்டில் பார்க்கும்போது, குளுக்கோமீட்டரில் பார்க்கும்போது அது வந்து குளுக்கோஸை மட்டும் தான் பிக்கப் பண்ணும், மாறாக ஃப்ரக்டோஸை பிக்கப் பண்ணாது. காரணம் அதில் வந்து குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் என்சைம் இருக்குது, அது குளுக்கோஸை மட்டும் தான் பிக்கப் பண்ணுற தன்மை இருக்குது. அதனால அது ஃப்ரக்டோஸை வந்து பிக்கப் பண்ணல. அப்போ ஃப்ரக்டோஸுக்கு ஆட் பண்ண உடனே வேல்யூ குறையுது என்னன்னு பார்த்தோன்னா, இந்த நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஒம்பது வரதுக்கு காரணம் வந்து இந்த வேல்யூ அவர் ஃபஸ்ட்டு அவர் சுகர் பார்க்குறாரு, அப்புறம் குளுக்கோஸ் ஆட் பண்ணுறாரு, அப்புறம் வந்து ஃப்ரக்டோஸ் ஆட் பண்ணுறாரு. இதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கலாம். இந்த டைமில் நேச்சுரலாகவே உடம்பு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி சுகரை குறைச்சிருக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதனுடைய அறிவியல் பூர்வமான உண்மை. ஸோ கேபிலரி பிளட்டில் பார்க்குறதுல வந்து குளுக்கோஸ் மட்டும் தான் சுகர்னு சொன்னாலும் அது குளுக்கோஸ் மட்டும் தான், ஃப்ரக்டோஸ் கேலக்டோஸ் சேராது. அதனால தான் வந்து இந்த கேபிலரி பிளட்டுக்கும் வீனஸ் பிளட்டுக்கும் சுகர் லெவல் வேரி ஆகுது. இதை பற்றி விவரமாக ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கு, அதையும் பாருங்கள், அதை கமெண்ட்ல தர அதையும் கேளுங்க. இரண்டாவதாக, ஒரு கையில் பார்க்கும்போது ஒரு வேல்யூ காட்டுது, ரெண்டாவது கையில் பார்க்கும்போது ஒரு வேல்யூ காட்டுது. இதை வச்சு டாக்டர்ஸ் வந்து Diabetes பிராண்ட் பண்ணுறாங்க, இதை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க, இது தவறு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி கிடையாதுங்க. எந்த டாக்டரும் ஒரு ரேண்டமாக ஒரு வேல்யூவை வச்சுட்டு Diabetes பிராண்ட் பண்ணவே மாட்டாங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா fasting blood sugar, post prandial blood sugar பார்ப்பாங்க. இது போக ஹெச்பிஏ ஒன் சொல்லி மூணு மாதம் கண்ட்ரோல் பார்ப்பாங்க. தேவைப்பட்டால் ஜிடிடி குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லி அதை பார்ப்பாங்க. இதையெல்லாம் வச்சு ஃபைனலாக கன்க்ளூட் பண்ணி பார்த்துட்டு இது கூட மற்ற கோமார்பிட் ஏதாச்சும் இருக்குதா, கொலஸ்ட்ரால் இருக்குதா, ரீனல் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, லிவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்து தான் வந்து டயபெட்டிக்கே டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. எடுத்த உடனே மாத்திரை கொடுக்க மாட்டாங்க. முதல்ல வந்து டயட் கண்ட்ரோலு, அப்புறம் உடற்பயிற்சி, மூணாவது தான் மாத்திரை ஆரம்பிப்பாங்க. என்ன நேயர்களே, அவர் சொன்ன கருத்துக்கு என்னுடைய விளக்கம் அவங்க புரிஞ்சு, அறிவியல் பூர்வமான விளக்கம் புரிஞ்சுக்க நினைக்கிறேன். இதை புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.